டாக்டர் படித்தா மட்டும் நோய் வராது அப்படின்னு கிடையாது. எல்லாருக்கும் காலம் பொதுவானது. அதான் ஜோதிடம் படிங்கன்னு சொன்னது காரணம். எல்லாருக்கும் நல்ல நேரமும் வரும், கெட்ட நேரமும் வரும். அதோட இந்த திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு அது நீங்கள் யார் எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, நல்ல நேரம் கெட்ட நேரம் வரும்போது இந்த திருமண உறவுகளில் ஒரு பிரிவுகளையும் பிரச்சனை இருக்கும். அதே சந்திரன் 2ல் 8ல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒருத்தர் மட்டும் இல்லை, 2 உயிர்கள் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் விஷயம் இல்லை, 2 குடும்பம் சார்ந்தப்பட்ட விஷயம் இல்லை, பெண்ணோட அப்பா அம்மா, பையனோட அப்பா அம்மா, இதெல்லாம் சேர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் வந்து திருமணம். திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் முடிவெடுக்கும்போது ஒரு தடவைக்கு 2 தடவை, அதான் சொல்லுவேன்ல, எவ்வளோ நீங்கள் பார்த்து பார்த்து ஒரு பொண்ணை பார்த்து பார்த்து வளர்க்குறீங்க, நீங்கள் ஒரு பையனை எவ்வளோ பார்த்து பார்த்து எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது, எப்படி வளர்க்கணும் எப்படி படிக்கணும், எவ்வளோ அழகாக கொண்டாடுறீங்க. ஆனால் வந்து திருமணம் வரும்போது நீங்கள் எங்களை கேட்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்கல்ல, அந்த முடிவை நீங்கள் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் ஜோதிடம் படிங்கன்னு நான் சொன்னேன். திருமணம் அமையும், இப்படி அமையும், இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் இருக்கணும்னு ஓரளவு புரிஞ்சுக்கிட்டால்.